உனக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா.
ஆமா.
என்ன கேளு, எனக்கு எத்தனை அப்பா தெரியுமா?
எத்தனை? ஆ.
எனக்கு மூணு அப்பா.
அட சாடு மாறிக்கு பிறந்தவன உம்மா சாமாத்தி மூணு அப்பா.
ஏய் அப்படி இல்லடா, எனக்கு மூணு அம்மா, மூணு அப்பா.
ஆ மூணு அம்மா. அப்ப இது ஒருத்தனுக்கு பிறந்திருக்கும், இது ரெண்டும் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு பிறக்கிறது, இது ஒருத்தனுக்கு பிறக்கிறதா?
அப்படி இல்லடா ஏ சிசியா, அப்படி கிடையாது.
மூணு அம்மான்றியா? ஓ ஆ
இந்த தேவரசி பிறந்த ரகசியம் சொல்றேன், கை கட்டு கேளு நல்லா, அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க.
எப்படி தெரியுமா கண்ணே, இந்த தெய்வலோகத்துல பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தெய்வ சபை கூடும்.
ஆ
ஒரு மாமாங்கன்னா பன்னிரெண்டு வருஷம். வாய் பேசலாம், வாய் பேசுறா. நாராயண நாராயணா. சிசியா, ஏய் என்னடா கேள்றா டேய்,
நான் மொச்சு நோ நான் என்ன முருகண்ணா உங்க பொண்டாட்டி வந்திருக்கேனா?
எங்க இருக்குது?
என்ன உங்க கூட்டியா வந்திருக்கனா? என்ன ஏன்னா பேச மாட்டேங்கிற? என்னாச்சு உனக்கு? உன் பையன் ரெண்டு பையன் வந்திருக்குதா? ஏன்னா முத்தாட்டி குப்த சேர்ந்து ஒரு சின்னம்மா வந்திருக்குதா? கட்டை சின்னமா நொண்டி சின்னம்மா.
ஏதோ பழி வாங்குறான்.
என்ன ஐநூறு ரூபா பணம் கிடக்குது பாரு.
எங்க?
அவன் என்ன போன வாய் திறக்குது பாரு.
வாய திறக்கல. ஏன்னா முத்தாட்டி குப்பத்துல கோயில் ஆட்டாட போயிருந்தல்ல, ஒரு காலு வீங்கிக்குது.
ஓ
உங்க சின்னாமா ஒண்ணு வந்து இருக்குதா?
எங்க எங்க சொந்தக்காரன் பூரா ஒரு கால் ஒண்ணு வீங்க இருக்கு எங்க அப்பாவுக்கு.
சிசியா போகட்டும்.
ஏங்க? ஆ ஆ
அப்படி இருந்தாலும் தெய்வலோகத்துல ஒரு மாமாங்கத்துக்கு ஒரு முறை தெய்வ சபை கூடும்.
கூடுவோம்.
அப்படி கூடுகின்ற காலத்துல தெய்வ சபைக்கு யார் வருவார்கள்?
ஆ யாரா?
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரெண்டு ரிஷி பக்தர்கள், வசிஷ்டர், வானர், கிண்ணர், கிம்புடர், அஷ்டதக்கு பாலர்கள், சித்திய வித்யாதரர் மொத்தம் வருவாங்க.
தேவர்கள். ஆ ஆ ஆ சரி. ஆ பாடல்கள். ஆ எல்லா பேர்களும் வந்து அமர்ந்திருப்பார்.
அனைவர்களும் வருகின்ற போது கண்ணே, அந்த தேவர்கள் எல்லாம் வந்து விட்டா சபையை அலங்காரம் செய்வதற்காகவே தெய்வலோகத்தில் இருக்கும்படி நாட்டிய பெண்கள் நாலு பேரு, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, இப்படி சொல்லும்படி நான்கு பெண்ணை விடுத்து நடனம் ஆட செய்வார்கள்.
ஆ ஆ ஆ ஆ யாரார்? சொன்னார் தம்மை. ஆ செய்வார்.
ஆனா நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆ ஆ
அதுல ஒரு ஆள் மட்டும் வரல தேவர்கள் அல்ல.
யாரு?
யார் தெரியுமா?
ஆ வருவதற்கு தாமதமாகிவிட்டது.
வாயு பகவான் வரவில்லை, தாமதமாகிவிட்டது.
சரி.
அன்னவர் யோசிக்கிறார், ஐயோ தேவர்கள் அத்தனை பேர் போய்விட்டார்கள், நம்ம போல என்ன சாபத்தை கொடுத்து விடுவாங்க எப்படி அவர்கள் போகணும் அப்படி என்று வாயு பகவான் அதிவேகமா வராரு.
ஆ கூட்டிட்டாங்களா? ஆ கொடுத்து போக வேண்டும். ஆ வேக வேகமா ஓடியாரார்.
இந்த காற்று வேகமா வருகின்ற போது இந்த நாட்டியம் ஆடிக்கொண்டு இருந்தாங்களே ஊர்வசியாகப்பட்டது.
ஆ ஆ சரி,
காத்து அடிக்க அடிக்க மாறாப்பு விளங்கி போச்சு.
துணி விளவி போச்சு.
இந்த மாறாப்பு துணி விளங்கி விட்டது.
ஆ ஆ யாரு
விளங்கின உடனே இதை யார் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்? நான் முகம் படைத்த பிரம்மதேவன் அதை பார்த்து விட்டார்.
பார்த்து கொண்டிருந்தார்?
உடனே ஊர்வசி சொல்றாங்க, என்னன்றாங்க, ஐயோ நம்ம அலங்கோலத்தை பிரம்மதேவன் பார்த்து விட்டார், இதற்கு மேல நம்மளை விட போவதில்லை.
ஆ ஆ ஆ பார்த்து விட்டார் அப்படி என்று ஆ ஆ ஆ
சபையை விட்டு வெளியேறுகிறார்கள். சபையை விட்டு வெளியேறி போறாங்க. போகின்ற போது பிரம்மதேவன் பின்தொடர்ந்தே ஓடிக்கொண்டிருக்கின்றார்.
ஓடுகிறார்.
ஊர்வசி ஓடுறா, பிரம்மதேவன் பின்னாடி ஓடுறாரு.
ஆ பின்னே ஓடுகிறார்.
பார்த்தால் ஓடுறா ஓடுறா ஓடிட்டே இருக்கா.
ஆ ஆ ஆ விடமாட்டார்.
ஊர்வசி யோசித்தால் பிரம்மதேவன் எப்படி விடுறதுல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்து ஒரு வீட்டாண்ட ஒரு பத்து கலதை கட்டி வச்சிருக்குது.
ஆ ஆ ஓஹோ ஆ எடுத்து சேர்ந்துக்கிட்டார்.
உடனே பார்த்தா நம்ம அந்த கலதை உருவம் எடுத்து கலதையோடு கலந்து சேர்ந்து விட்டா இது கண்டுபிடிக்க மாட்டான் அப்படி என்று ஊர்வசியாகப்பட்டவர் கலத வடிவம் எடுத்து விட்டால் பெண் பெண் கலதை அந்த கலதையோட கலதையோட கலந்து சேர்ந்துட்டான்.
முடியாதுன்று. ஆ ஆ கழுத படுவார். பெண் கழுதை உருவமாற்றி உள்ள போய் நின்றுக்கிட்டாங்க. ஆ ஆ ஆ அப்படி என்று அறிந்தால்
உடனே பிரம்மதேவன் அறிந்தான். ஓடி வந்தாலே ஊர்வசி எங்கடா போயிருப்பான்னு பார்த்த ஞானத்தலை பார்த்தால் கலத பெண் குழந்தை அவதாரம் எடுத்திருக்கிறார்.
பெண் கழுதை அவதாரம் எடுத்திருக்கிறார்.
உடனே பிரம்மதேவன் என்ன செய்தார்?
ஆ ஓ ஆண் கழுதையா உருவத்தை மாற்றி.
ஆண் கலத அவதாரம் எடுத்தார். ஆண் கலதை அவதாரம் எடுத்து பெண் கலதையோடு கலதையும் கலதையும் சேர்ந்து ரிஷி பண்டர் ராவு தங்காவல் படைக்கு அங்க ஒரு அழகோன குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ அது யாரு?
அந்த குழந்தை யார் தெரியுமா?
அது யாரு?
அதுதான் நானு.
அட கழுதிக்கு பிறந்த கழுதா? கழுதா? என் கழுதிக்கு பிறந்த கழுதா? என்ன பார்த்து ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பிறந்த என் கழுதிக்கு பிறந்த கழுதா?
டேய் கேள்ற கைதா, டேய் கேள்ற கைதா, டேய்
ஏன் சொல்றா கழுதா? ஏன் சொல்றா கழுதா? ஆ கழுதிக்கு கழுதிக்கு பிறந்து விட்டாய்.
டேய் கலந்துக்கு கலந்துக்கு பிறந்துச்ச.
ஆ ஆ ஆ எங்க?
டேய் அப்படிதான் பிறந்தேனே. நான் எங்க பிறந்தேன் சொல்றேன்.
ஆ
ஆனா வண்ணா வீட்டுல பின்னமா நான் பிறந்தேன். இந்த நாராதாரம் அந்த வண்ணா வீட்டுல நான் வண்ணா வீட்டுல பின்னமா நான் பிறந்தேன். இந்த நாராதாரம் நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமா, ஐயா நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமா, நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமா நான் எடுத்து வாழ. நாராயண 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 பரமானந்தம்.
அப்படி பார்த்தார் ஏகாலி.
எங்க பார்த்தா வண்ணா வீட்டுல பிறந்தேன்.
ஆ ஆ சரி.
வண்ணா வீட்டுல பிறந்த உடனே டேய் வளர்ப்பு மகனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ அழுக்கு துணி எடுத்துட்டு போவாங்க, துணி துவைச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
பிறந்த உடனே அங்க என்ன வேலை செய்ய சொல்றாங்க? வண்ணாமுட்டார் என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க? எடுத்து மூட்டை அழுக்கு துணியெல்லாம் மூட்டை கட்டணும், அந்த கழுத மேல ஏத்தணும், ஆத்துக்கு போகணும், துவைச்சிட்டு வந்து வீடு கூட கொடுக்கணும்.
ஆமா. ஆ சரி, கொடுக்கணும்.
இப்படியே பல நாள் பண்ணேன்.
ஆ
நான் உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ எந்த வேலையும் செய்யாத, சாப்பாடு வேணும்.
டேய் என்ன பண்ண, எந்த வேலையும் செய்யக்கூடாது, எனக்கு சாப்பாடு வேணும். எந்த வேலையுமே செய்யக்கூடாது, கைரொப்ப காசு வேணும்.
ஆ
இதுக்கு ஒரு என்னடா பண்றதுன்னு பார்த்தேன்.
சொல்லி.
கண்ணே அந்த வண்ணாமுட்டை எதிரில ஒரு பெருமாள் கோயில்.
ஆ ஆ பெருமாள் கோவில்.
அந்த கோயிலாண்ட போயிட்டு நான் என்ன பண்றது, தாயம் ஆடுறது, சீட்டாடுறது, சூதாட்டம் எத்தனை இருக்குதோ அத்தனை ஆட்டம் ஆடுறது அப்படின்னு போது ஆடும் போது மொத்தமே நானே ஜெயிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆடுறது. ஆ எல்லா காசும் நீயே புடுங்கிட்டு.
ஊர்ல இருக்கிற பணமெல்லாம் நானே பிடிங்கிறது.
சரிதான்.
இப்படியே பல நாள் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ வந்து ஆ செய்யறான்.
என்ன பண்ணாங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் நேரா எங்க அம்மா அம்மாளுக்கு வந்துட்டாங்க. அம்மா உங்க மகன் நாரதன் அந்த மாதிரி பண்றான், இன்னும் கேட்க மாட்டியா அப்படின்னாக்கா.
ஆ ஆ அது சரி.
நான் எங்க கேட்குவேன், எனக்கு தேவை பணம்.
பணம்.
நான் பண்ணேன்.
ஆ சரி.
மறுபடியும் போய் அதே விளையாட்டு விளையாடினேன். எங்க அம்மா கோவம் வந்தது, தாய் கட்டை எடுத்தாங்க, பட்டுன்னு எடுத்தாங்க, நான் போட்டு அடிச்சாங்க, போட்டுன்னு செத்து போயிட்டேன்.
ஆ ஆ உன் மேல அடிச்சாங்க. ஆ ஐயோ என்ன ஆச்சு?
டேய் நான் தான் செத்து போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ வர்ற.
எப்படியும் பூலோகத்தில் போய் பிறக்கணும் அப்படி என்று தெய்வலோகத்திலிருந்து கீழே இறங்கி வரேன். வருகின்ற வழியில கண்ணே சத்தியலோகம் வந்தேன், இருட்டாகி விட்டது.
ஆ ஆ வந்தா. ஆ ஆ
எப்படி தெரியுமா? இந்த நான்முகன் மனைவியாக இருக்கும்படியான கலைவாணி அம்மா பகலுக்கெல்லாம் தாமரை மலர்கள் அமர்வது, மாதர் மக்களுக்கு கல்வி போதிப்பது, இரவு அவனா நான்முகனுடைய நாவலை குடியிருக்க போயிடுவான்.
சரஸ்வதி. ஆ அமருவது. ஆ ஆ சரி.
ஆனா நான் ஆவியாகப்பட்டது வருகின்ற நேரம் இந்த கலைவாணி தாமரை தட்டை விட்டு எழுந்து போக என் ஆவியாகப்பட்டது அந்த மலர்ல வந்து அமர கண்ணே இரவு ஆக ஆக இந்த மலராகப்பட்டது மூடிவிட்டது.
ஆ வரும்போது போகவும் அமர. ஆ ஆ மூடிவிட்டது.
மூடின உடனே என் ஆவி அங்கேயோ உருவாகி விட்டது, கருவாகி உருவாகி விட்டது.
ஆ ஆ உள்ளே உருவாகி. சரி.
ஆனால் அந்த கருவாகப்பட்டது மறுநாள் சூரியன் விடிய காலை அந்த கதிரவன் ஒளியாகப்பட்டது.
ஆ ஆ ஆ
இந்த தாமரை மலர்களை படபட மலராகப்பட்டது விரிந்தது.
பட பட. ஆ விரிய.
மலர் விரியவாம் கலைவாணி அம்மன் தட்டில் அமரவருக்கு வருகவும்.
ஆ மருவகம். ஆ ஆ ஓஹோ.
கண்ணே வந்து பார்த்தா அங்க குழந்தை இருக்குது தாமரை தட்டுல.
சரி.
அப்படி இருக்கின்ற போது இந்த குழந்தையை எடுத்துன்னு போய் சத்தியலோகத்துல கலைவாணி அம்மையாருக்கும் பிரம்மதேவனுக்கும் வளர்ப்பு மகன் நாரதன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ. நாரதன் கரெக்டு.
இப்ப சொல்லு எனக்கு எத்தனை அப்பா?
மூணு அம்மா மூணு அப்பா.
கலவைக்கும் கலவைக்கும் ஒரு அப்பா, வண்ணான வண்ணாத்துக்கு ஒரு அப்பா, பிரம்மனுக்கும் கலைவாணிக்கும் ஒரு அப்பா.
ஒரு அப்பா. ஆ எந்த அப்பாவை போடலாம் ஆதாரம் இல்லைன்னு பாரு.
ஏய்
கழுத அப்பாவை போடு. அதான் ஏன்னா அந்த நாளிலே ரெண்டு கழுதை போட்டோ கொண்டாந்து வாசம் பண்ணிட்டு மாட்டி என்ன பாரு யோகம் வரும் நாங்க.
அப்படி ஆ ஆ ஆ ஆ
அதே போல.
அத போல அப்படி நான் சொன்னேனே, அப்படிதான் நான் பிரம்மதேவருக்கு பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ பிறந்து யாரு?
எனக்கு யார் தாத்தா? எப்படி? ஐயா நான் முருகன் என்ற மாறன் நாரதன் கூப்பிட்டாரன். நான் முருகன் என்ற மாறன் நாராயணன் தானே கூப்பிட்டாரே. நாரதமாக முனிவர் வந்தே நாடிய கலகமா தேடிய தீர நாடிய கலகமா தேடிய தீர நாரதமாக முனிவர் வந்தேன் வந்து நாராயண நாராயண பரமானந்தம்.
யாருதான்?
டேய், நான் நான்முகனுக்கு குமாரன்.
ஓ குமாரன்.
நாராயணனுக்கு நான் பேரன்.
பேரன்.
எப்படி?
ஆமா ஆமா.
நாராயணனுக்கு நான் பேரன்.
பேரன்.
அப்படி இருந்தாலும் டேய், உனக்கு என்ன தொழில்?
ஆ ஓ எனக்கு என்ன பக்கம் ஆட்டம் ஆடுவான், இந்த கூத்து முடிஞ்சா விவசாய வேலை வீட்டுல போய் செய்வான்.
எனக்கு என்ன தொழில் கேளு.
என்ன என்ன தொழில் சிரிக்காத.
டேய், உனக்கு
ஒன்னா ஒன்னாட்டா பச்சை சிரிப்பு சிரிக்கணும்னு நம்பவே கூடாது.
டேய், நான் அப்படியே கட்ட ஆள் இல்ல.
தாலி அறுத்துருவோம். ஆ
பொண்ணுன்னா அந்த வீட்டை ரெண்டா பிரிச்சுட்டு வந்துருவேன்.
நீ அடி வைக்கிறடா எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாடா சாப்பிட்றா ஆ ஆ ஆ
நாரதன் வரானே அப்படின்னு நல்ல பையன் நாரதன் அப்படின்னு தெருவில் நடந்து போனா, டே நாரதா வாடா தம்பி ஒரு வாய் சாப்பிடுவ, வாடா தம்பி தண்ணி குடிச்சுன்னு போடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த வீட்டுல போய் சாப்பிட்டுனா முப்பத்தி ரெண்டு பலகாரமும் நல்லா போடுவாங்க.
சரிதான்.
போ சாப்பிட்டு வயிறு நிறைய வெளியே வந்து கை கழுவிட்டு அந்த வீட்டை திரும்பி பார்த்தான்னு வச்சுக்கோ, பொண்டாட்டி ஆம்பளை தலையை ஓடிக்குவா.
ஆ ஆ ஆ மண்டையா? ஆ
ஆம்பளைய பொண்டாட்டி மட்டியை ஓடிக்குவான்.
நீ சாப்பிட்டு திரும்பி பார்த்தாவே மண்டை உடையும்.
திரும்பி பார்த்தா போதும், உடனே அவன் பொண்டாட்டி பையன் சுட்டிட்டு அவங்க ஒப்பமிட்டு ஓடுவான்.
அதை போல தானே எதிர்விட்டு கேள்வி அவன் வீட்டுக்கு வந்தான். வந்த உடனே என்ன சொல்லலை என் பொண்டாட்டிக்கிட்ட, இங்க இருந்து போன உடனே என் வரா மாதிரி என் சாண்டா குடிச்சுவான், அஞ்சாறு பேசி பேசினான்.
சரிதான்
போன உடனே விட்டான் நாலு அப்பு எட்டு தான் மத்த ஒரே அடி அப்படியே சுத்திக்கிட்டான்.
சரிதான்.
மூச்சு பரியல.
நீ ஒண்ணும்
உடனே மூணாவது வீட்டுக்காரன் நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி உடனே தர்மாசன் சேர்த்துட்டாங்க. எல்லாரும் சொல்றாங்க, என்ன நல்லா இருக்கக்குள்ள பொண்டாட்டி பொண்டாட்டின்னு போய் பார்த்துட்டு வந்தா என்னன்னா, நான் சோறு போன் பாக்கி எடுத்துக்கிட்டு ஒரு டீப்பு நிறைய போறேன். எல்லாம் தான் பேசிட்டு உக்காந்துருந்தா அப்படியே என்ன பார்த்ததும் அப்படியே போய் அப்படியே சமூகத்துக்கு போட்டு இல்ல இல்ல சாப்பாடு வச்சுட்டு போறேன் சாப்பிடு சாப்பிடல என்ன செய்ய போறேன் அப்படின்னா டீப்பனை வச்சுட்டு இங்க வந்தான்.
சரிதான்.
காய்ச்சி கொடுக்காத போட்டோம்.
சரிதான்.
பஸ் ஸ்டாண்ட் வந்து திரும்பி போறான், அரை டீப்பனை காலி பண்ணிட்டான்.
சரிதான்.
இதே போல பாஞ்சு நாள் பெட்டிலே படுத்துட்டான்.
சரிதான், இருக்கட்டும்.
நான் என்ன செய்ய போறேன், மூணாவது பெட்டுக்காரங்க தான் சாப்பிடுறாங்க, இப்பதான் மூணு தடவை தின்னு இருக்கான்.
சரிதான். அப்படி இப்ப நல்லா இருக்கிறாங்க வீட்டுல வந்து.
சரி
நீ கவலைப்படாத, நாளைக்கு வர உங்க வீட்டுக்கு.
ஆனா சாமி இப்பதான் குடும்பம் ஒத்துமையா இருக்க.
சரிதான்.
நீ வந்து நான் அவன் மண்டையை நான் உடைப்பேன், என் மண்டையா உடைப்பான்.
சரி
ஆனாலும் நீங்க கலகத்தை பார்க்கணும்.
சிஷ்யா, எப்படி தெரியுமா உனக்கு கை தொழில், எனக்கு வாய் தொழில்.
சொல்லு.
வாய் தொழில் என்ன, ஒரு நாளைக்கு நான் கலகம் செய்ய விட்டால் என் தலையாகப்பட்டது சுக்குநூறை வெடித்து விடும், என் வயிறாகப்பட்டது உப்பிடும், உப்பு வெடித்துடும்.
போய்விடும். ஆ சரி ஆ
அதனால கலக வேண்டுமானால் தாத்தா நாராயணனை தியானம் செய்ய வேண்டும்.
சரி போடு.
நாராயணனை தியானம் செய்யலாம். ஐயா பக்தர்கள் போற்றிடும் நாராயணா அறிவோம் நாராயணா நாராயணன். ஐயா பக்தர்கள் போற்றிடும், ஐயா பக்தர்கள் போற்றிடும் பக்தாசலரே நாராயணா அறிவோம் நாராயணா. நாராயண நாராயண.
நாராயண நாராயண நாராயணம்.
ஆஹா
கலகம் கிடைத்து விட்டது.
ஓம் நாராயணம்.
சாமி ஒட்டையை நசுக்காத ரத்தம் வரும்.
ஓம் நாராயண.
வாங்க.
சிசியா, அட கலகம் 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 நாடு தேடி ஓடி வரே நாராயண நாராயண.
ஓ கனகம் கிடைத்து விட்டது.
சிஷ்யா,
ஓ என்ன ஏன் போடுற?
நாராயணம்.
ஆறு மணிக்கு மூணு ரொட்டி தின்னுதான் ஏன் போறது என்ன?
டேய், அந்த இது கிடையாதுடா.
ஓ ஆ ஆ செய்த
எப்படி தெரியுமா? என் தாத்தாவை தியானம் செய்து ஞானத்தில் வந்து போதித்து போயிட்டாரு.
சரி. ஆ சரி.
நாரதா, உனக்கு கலகம் கிடைச்சிருச்சு. எங்க கலகம்?
எங்க?
உன் தாய் தந்தையார சத்தியலோகத்துல போய் பாரு,
இங்க முத போய் அவங்க கவனம் வணங்கு ஆ
அவங்கள போய் பாரு, உனக்கு கலகம் அங்க தன்னால பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னா சரி.
எனக்கு கலகம் கிடைச்ச உடனே என் வயிறாகப்பட்டது திருப்தி ஆயிடும்.
ஆ ஓ ஏப்பம் வருது, இருக்கட்டும்.
அதனாலதான் ஏப்போம். ஆமா, இப்ப எங்க போனோம்?
ஆ சத்திய உலகம்.
ஆஹ்
ஏய்
சத்தியலோகம் தன்ன நாடு ஹரிந்தா நாரதா. சத்தியலோகம் தன்ன நாடு ஹரிந்தா நாரதா. நாடு தேடி ஓடி வரேனே நாரதா. நாடு தேடி ஓடி வரேனே நாராயண நாராயண பரமானந்தம்.
ஓ ஆமா.
இப்ப சத்தியலோகம் வந்து விட்டோம். ஆனா எங்க என் தந்தையாரும் என் தாயாரும் இருந்தா உன் மகனாக இருக்கும்படியாரே திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரி. நாரதா ஐயா காணும்படியாக திரு உலகம் கிட்டும்படியாக நாரத பெருந்தையார் வந்திருக்கிறார்.
ஆ உனக்கு வேற இடம் கிடைக்கலையா அன்னைக்கு?
ஆ
நாங்க நல்லா இருக்குது பிடிக்கலையாம்மா?
ஆமா ஐயா எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கிறாங்க.
சரி வந்தா வரட்டும்.
அப்பா இருக்காரு, போய் வா போய் வா.
போய் பார்க்கலாமே. தந்தையே,
மகனே நாரதா,
அப்பா, உன் திருவடி மலரடி கோடி கோடி சரணா. அப்பா, என் அப்பா, உன் திருவடி மலரடி கோடி கோடி சரணா. உன் பாதரவிந்தத்தை ஆதாரமாகவே, உன் பாதரவிந்தத்தை ஆதரவாகவே, உன் பாதரவிந்தத்தை ஆதரவாகவே கோடி மலரெடுத்து குடமுடை தந்தையே, உன் மகன் நாரதன் வணக்கம்.
எப்பா பாத்தமணி நாரதா பாருலகம் தீரதா, பாத்தமணி நாரதா பாருலகம் தீரதா, வழியாக நாரதா என் பாதத்தை வணிந்தபடியா எந்த வித குறையும் இல்லாமல் இங்கு செம்மாக வாழ்வப்பா.
தந்தையே, தந்தையே, உன் தாளடி பணிந்தே என் தாயார் எங்க சென்றாங்க?
ம்
கனிவா
அதாவது பையன் நாரதா வந்திருக்கான் பாரு.
அப்படியா? ஓடி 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 வர சொல்லு.
என அன்னை
மகனே
அம்மா அம்மா முந்திய தவமிருந்து அம்மா முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து ஆடு ஆடு
அவன் இருந்து நல்லா ஓட்டி ஆடுங்க. என்ன
அம்மா
மகனே,
அம்மா தொந்தி பயிர் சொறை உன் துடைகள் ரெண்டு நடுகளிட்டு ஆடு போயிடுச்சு. அம்மா ஈரைந்து மாதமாக உன் உன் இருட்டறையில் என்னை வளர்த்து
ஆமா
அம்மா ஆசையா உனது மைந்தன் உன் அருள் பாதம் போற்றிடும் போகிறேன். அம்மா என் தாயின் திருந்த கோவிந்தம் இல்லை அம்மா, என் அது மாதா தாயா என் தாயின் திருந்த என் தாயின் திருந்த கோவிலம் இல்லை அம்மா, என் அது மாதா என் தந்தை சொல்லிக்க என் தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை அம்மா, உலக மாதா மல்லிகை முல்லையும் மலரடி பற்றின மல்லிகை முல்லையும் மலரடி பற்றின மல்லிகை முல்லையும் மலரடி பற்றின மைந்தனார் உண்டும் பதவும்.
மகனே, கோவிந்தம் இல்லை அம்மா. மந்திரம் இல்லை அம்மா. மல்லிகை முல்லையும் மலரடி போட்டிட.
அன்னையே மைந்தனாக இருக்கும்படியான திருலோக சஞ்சாரி உன் பாதத்துக்கு மல்லிகை முல்லை வச்சு கோங்குமானார வெற்றி ஒரு பாரிதாரத்தோடு வந்திருக்கு.
நல்லா இருந்துக்கோ, சுபட்சமா இருந்துக்கோ. என் பாதாரம் இந்த தெரியாதரமாய் செலுத்தபடியாய் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆஹ் எப்படி அம்மா?
என் அருமை மகனே, என் பாதாரம் இந்த தனி ஆதாரமாய் செலுத்தபடியாய் நாரதா நல்லா இருந்துக்கோ.
அன்னையே நீ வாழ்த்து வரவழைச்சதுனால மிக்கதோ சந்தோஷமானே.
திருலோகம் சுற்றி வந்த நாரதனே அப்பா நாரதனே. திருலோகம் சுற்றி வந்த நாரதனே அப்பா நாரதனே. நீ நாடி வந்த கேள்வி என்ன? நாடி வந்த கேள்வி என்ன?
அன்னையே
ஓர் நொடியில் மூ உலகையும் சுற்றக்கூடியவன் நீ.
சரிதா ஆ
ஆனா இப்ப சத்தியலோகம் தேடி எங்களை தேடி வந்திருக்க.
அதுதானே அப்பா
என்ன சமாச்சாரம்?
மகனே,
அம்மா அது போகாதே நேர்த்தியாகவே வந்தேன். பார்த்து போகவே முன்னு நேர்த்தியாகவே வந்தேன். தந்தையாரே என்ன தாயாரே. அப்பா, எப்படி தெரியுமா?
ஆ
வேற ஒண்ணுங்க நான் செய்து கொண்டு வரல.
ஆ
நான் மூலகத்தை சுத்தி வருகின்ற போது சத்தியலோகத்தை வழியாக நான் வந்தேன்.
ஆ ஆ
ஆ
ஐயோ, சத்தியலோகத்துக்கு வந்துட்டு அப்பா அம்மா பார்க்காத போக முடியுமா?
ஆமா இரு.
அதனால பார்த்துட்டு போறேன்ட்டு வந்தேன். அம்மா ஏமா ஆ பார்த்தேன்.
ஆ சரி வந்தியா? பாத்தியா? ஏய், புள்ள ஆசையா வந்திருக்கான். போதும் போதுன்ற அளவுக்கு கொடுத்து அனுப்பு.
ஆ எதா எதா
சரி ஆகட்டும். ஐயா கொண்டு வந்து நேரம் கொண்டு வந்த சரி என்ன?
நாராயண நாராயண நாராயண
பாத்தியா?
பாத்தியா?
பாம்பு வச்சுக்கிறாங்க.
பாத்தியா?
ஆ ஆ கிளம்பு கிளம்பு.
பாத்தியா? பாதம் வந்தியா? இதுக்கப்புறம் உனக்கு
நாராயண நாராயண
பாத்தியா உங்க அம்மால போட்டு
அந்தாண்ட ஒயர் இருக்குது.
சிஷ்யா, எப்படி தெரியுமா?
ஓ, என் பொண்டாட்டி மேலே
பாத்தியா நான் சொன்ன பாத்தியா நான் சொன்னது கரெக்டா போச்சு.
ஆ ஆமா,
தாத்தா சத்தியலோகம் போக சொன்னாரு, கலகம் கிடைக்கணும்ட்டு.
கலகம் கிடைக்கின்றாரு. சரி.
எங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க?
ஆ ஆ பார்த்தா அடித்து விட்டால் யா
மகனே வாடா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா என்னை அடியோதண்டமாக அடிக்கிறார்கள். ஏன் அடிச்சாங்க தெரியுமா? நேத்தோட அசுரர்கள் பயமே இல்ல, இன்ற கர்வமாகப்பட்டது ஏறி இருக்கிறது.
ஆ ஏறி போச்சு.
நான்கு தலகுதில்லை எங்க அப்பனுக்கு, நான்கு பக்கமும் நான்கு கர்வம் ஏறி விட்டது.
ஆமா. ஆ இருக்குது.
அதனால என்ன ஒரு ஆள் ஒரு நூறு அடி வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணணும்? ஒரு ஆளுக்கு ஆயிரம் அடி வாங்கி வைக்கணும்.
உம்மா சூத்த கிழிக்கணும்.
ஆமா, கிழிக்கிறேன் கிழிக்கிறேன்.
ஆமா.
டேய், ஆனா இவங்களை பழி வாங்க வேண்டுமானால் நம்ம எங்க போனோம்?
ஆ ஆ ஆ எங்க போகணும்?
ஞானத்துல எறிஞ்சு பார்த்தால், ஏய் வா சொல்றேன்.
ஆ ஆ ஓ
நாடி தேடி ஓடி வர
ஆ ஓ இப்படியா நாரதாப்பட்டவர்
நாராயண நாராயண ஜானிகோ.
பகவான் இருக்க ஆண்டு வரக்கூடிய தர்பா.
விதனாபுரி சென்று கொண்டிருக்க விதனாபுரி ஆண்டு வரக்கூடிய விதத்தரக்கன் தற்பா.